Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க அண்ணாமலையை கூட்டிக்கிட்டு. அப்படியே மீனா பதறி அடித்து ஃபோன் பண்ணுறாங்க. முத்து எடுத்துக்கிட்டு எந்த ஆஸ்பத்திரி, பக்கத்தில் இருக்க ஆஸ்பத்திரி தான் சொன்னோன்னே அலறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. என்னாச்சு மீனா, என்னாச்சு மீனான்னு பதறாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. ஐயோ என் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணிடுறாங்க. டாக்டர் வர்றாங்க. கவலைப்படாதீங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணதுனால ஒத்துக்கலை, அந்த கொசு மருந்து அவங்க சுவாசிச்சுக்கிறாங்க, ஏங்க அளவுக்கு அதிகமாக அடிச்சிங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அப்படி இப்படின்னு சொல்லி பதறாங்க. என் அப்பாவுக்கு இப்போ எப்படி ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பதறாங்க. போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. டாக்டர் போய் பார்க்குறாங்க. அவர் கண்ணை மூடி படுத்திருக்காரு. அடுத்து தகவல் அறிஞ்சு எல்லாம் வந்துடுறாங்க. விஜயெல்லாம் வந்துடுறாங்க. அங்கே ரோஹிணி மனோஜும் வந்துடுறாங்க. ஒன்றும் ஆகலை, நீங்கள் உங்கள் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்றாங்க. அவர் முத்துவும் எங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து உட்காடுறாங்க. ஸ்ருதியெல்லாம் அப்போ தான் வர்றாங்க. வேலைக்கு போயிட்டு ரொம்ப லேட் நைட்டில் வர்றாங்க போல இருக்குது. வந்த கையோட என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பதறி போய் கேட்குறாங்க ஸ்ருதி ரவி எல்லாமே. ஸ்ருதியை எதில் சேர்க்குறதுனே தெரியல. நல்லா படித்த பிள்ளைய அறிவாளியாக தான் இருந்துச்சு. இப்படி கூமுட்ட மாதிரியே பேசிக்கிறது கொஞ்சம் அடகண்டாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா. மீனாவை தான் பிடிச்சி விஜயா திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் முத்து அப்படியே செம்ம காண்டில் இருக்காங்க. ஒன்றும் ஆகாதுல்ல, அதான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்தாச்சுல்ல அப்படிங்கிறாங்க. ஏன் எதுவும் ஆகணுமா அப்படின்னு முத்து ஸ்ருதியை பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. என்ன ஒன்றும் ஆகணுமாங்கிறீங்க? ஆமாம், நீ பண்ண வேலை தான், நீ அடிச்சிய கொசு மருந்து, அதால தான் எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிருக்கு. வாட், நான் என்ன பண்ணேன், கொசுக்காக அடித்தேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன தப்பு இருக்கா? இன்றைக்கி அவர் ஆஸ்பத்திரி போய் சீரியஸ் ஆகி வந்திருக்காங்க. உன் புருஷனும் நீயும் பண்ண காரியம் அன்னைக்கு ஆப்ரேஷன், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாங்க. உங்களால் எவ்வளோ நஷ்டம் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. நீங்கள் முத்து நிறுத்துங்க அப்படின்றாங்க. விஜயா இருந்துட்டு ஏன்டா ஸ்ருதியை கத்துற திட்டுற அப்படின்னு திட்டுறாங்க. ஏம்மா உன் புருஷனை விட இந்த பொண்ணு தான் உனக்கு முக்கியமாக போச்சு, அப்போ பணம் வச்சிருக்கவதே உனக்கு முக்கியம், பாசம் வச்சிருக்கவ முக்கியம் இல்லையா அப்படிங்கிறாங்க. டேய் அவள் என்னடா தெரியாமல் தானே பண்ணா அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி இருந்துட்டு ஆண்டி இனிமேல் நாங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இவர் பயங்கரமாக ஓவராக திட்டுறாரு அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போவே கிளம்புறோம் அப்படின்னு கிளம்ப போகிறாங்க. விஜயா பின்னாடி ஐயோ போகாதம்மா போகாதம்மான்னு தடுத்துக்கிட்டே போகிறாங்க. அப்படியே முத்து இருந்துட்டு பாத்தியாப்பா உன்னை விட்டுட்டு மருமக பின்னாடி ஓடுறத என்னென்ன கூத்து நடக்குது பாரு, நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் ஸ்ருதி உழுக கதவை சாத்திடுறாங்க. விஜயா ஓடி வந்து கேட்டிங்களா, இவனால எவ்வளோ இது வந்து என்னென்ன நடக்கணுமோ நடந்துட்டு இருக்கு, இவனும் என் பொண்டாட்டினால இந்த வீட்டில் தினைக்கு நிம்மதியே இல்லை, இதனால தான் நான் அன்னைக்கே சொன்னேன் இவங்களை வீட்டை விட்டு விரட்டுங்கன்னு. என்னது அன்னைக்கே சொல்லிட்டியா? ஆமாண்டா உங்கள் அப்பா தான் முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு, இல்லைன்னா நீ எப்போ வீட்டோடு போயிருப்பீங்க அப்படிங்கிறாங்க. என்னப்பா அது, நீ விடுறா, அவ அப்படி தான் சொல்லுவா, நான் சொல்லிட்டேன், அவங்க ரெண்டு பேரும் போனால் நானும் போயிடுவேன், நீங்கள் என்றைக்குமே எங்களை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. நாங்களும் போக மாட்டோம்ப்பா, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு முத்து சவால் விடுறாங்க. ஸ்ருதி சொன்ன மாதிரியே வீட்டை விட்டு போயிடுவாங்களா என்னங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க போயிட்டா கதை சுவாரஸ்யம் குறைஞ்சிரும். ஏன்னா என்னென்ன தகுடுதத்தம் பண்ணிக்கிட்டு இருக்குது ரோஹிணி, அவங்களே அப்பப்போ எஸ்கேப் ஆகுறாங்க. அப்படியே தப்பிச்சு தப்பிச்சு கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி எஸ்கேப் ஆகி காப்பாற்றி விட்டுட்டு இருக்காங்க டைரக்டர். அதனால ஸ்ருதி இப்போ போக மாட்டாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்படி தான் போகலாம் நம்ம சொன்ன மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.